ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்திக்கு சண்டை போட்டாங்க கம்ருதீனும் பார்வதியும். அதுக்கு உடனே கம்ருதீன் என்ன சொன்னாங்க, நான் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் பார்வதி, நீ கொஞ்சம் வா அப்படின்ற மாதிரி வந்து கம்ருதீன் வந்து கூப்பிட்டாரு. அதுக்கும் பார்வதி உடனே வந்தாங்க. சரி சொல்லு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. நேத்திக்கு நீ செய்யாத வேலைக்கு தானே நான் வந்து மென்ஷன் பண்ணேன், நீ வேலை சொன்னால் செய்ய மாட்டே அப்படின்றது தானே சொன்னேன் அப்படின்றதுனால கம்ருதீன் சொன்னார். அதுக்கு பார்வதி என்ன சொன்னாங்க, விக்ரம் கூட தான் சொன்னான், நான் வேலை செய்யலை, ஆனால் நீ வேலை செய்கிற, ஆனால் சொன்ன டைமுக்கு செய்கிறதில்ல, டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டு தான் நீ செய்கிற அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்கிறாரு. விக்ரம் என்னை புரிஞ்சிக்கின அளவு கூட நீ என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, என் கூடவே இருக்கிற, என்னை ஏன் நீ புரிஞ்சிக்கல அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்டுட்டு உடனே கம்ருதீன் சொல்கிறாங்க, நான் அப்படி சொல்ல வரல, சரி அப்படி உனக்கு சொல்லி நான் ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி சொல்லி சொல்லியிருக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு கம்ருதீன் சொன்னார். அதுக்கு பார்வதி என்ன சொன்னாங்க, எல்லாருமே நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், ஏன்னா எல் யாரும் என்னை புரிஞ்சிக்கல, நான் சண்டை போடுறேன் பேசுகிறேன் வரேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் நீயும் அந்த இடத்துல எனக்கு பேசும்போது எனக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்றது பார்வதியுடைய ஒப்பீனியன் அது. அதுக்கு கம்ருதீன் என்ன சொன்னாங்க, தெரியாமல் சொல்லியிருந்தா சாரின்ற மாதிரி சொல்லிவிட்டு அந்த பிரச்சனையை முடிச்சாச்சு. இப்போ பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இது வந்து கண்டினியூ பண்ணலாமா வேண்டாவா அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து கேட்டதுக்கு, எங்கள் அம்மா என்ன என்கிட்ட சொன்னாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இது இருக்கட்டும், நீ இப்போ விளையாடுறதுக்கு வந்தால் அந்த விளையாட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணு, இப்போ உன்னுடைய ஃபீலிங்ஸுன்றது உன்னுடைய ஆசையை வந்து அது இருக்கட்டும், அது ஒரு ஓரமாக வச்சுட்டு விளையாட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணு, மக்கள் பார்க்குறாங்க இல்லையா, அதில் அவங்கள வந்து நீ வந்து டிஸ்கரேஜ் பண்ண வேண்டாம், நீ ஒழுங்காக இரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீ வந்து பார்வதின்னா என்ன, எப்போவுமே சண்டை போடுவா, கோவப்படுவா, ஆத்திரப்படுவா, ஒரு விளையாட்டுத்தனமாக இருப்பாள், இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, நீ உன்னை மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க அப்படின்றது பார்வதி சொன்னாங்க. கம்ருதீன் என்ன சொன்னார்னா, நீ ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இப்போ இருந்திருந்தா பார்வதி நீ யாருக்குமே பிடிச்சிருக்காது, ஒரே மாதிரி இருந்தால் யாருக்குமே பிடிக்காது. இப்போ நீ ஃபஸ்ட்டு சண்டை போடுவ தெரியும், இப்போ வந்து எவ்வளோ காமாக இருக்கிறல்ல, இப்போ வந்து மக்களுக்கு உன்னை பிடிக்கும், அட்லீஸ்ட் நீ டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு கூட உனக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சேஞ்சஸ் வந்து யாரால் கிடச்சிது, என்னால் தானே கிடச்சிது அப்படின்ற மாதிரி கம்ருதீன் சொன்னார். அதுக்கு பார்வதி சொன்னாங்க, ஆ I really accepted, நான் இல்லைன்னு சொல்லலை, என்ன என் மேலே தான் தப்பு இருக்குன்றதை நான் சொல்ல வரேன், நான் உன் மேலே தப்புன்னு சொல்ல வரல, நான் உன்னை ப்ளேம் பண்ணலை, நான் யாருக்கிட்டேயுமே உன்னால் தான் என்னுடைய விளையாட்டு அஃபெக்ட் ஆனதுன்றது நான் யாருக்கிட்டேயுமே சொல்லவும் இல்லை, அதை நான் சொல்லவும் விருப்பப்படலை. இதில் நானும் தான் இன்வால்வ் ஆகி என் என்னுடைய விருப்பத்தின் பேரில் தான் நான் பேசிக்கிட்டு பழகிட்டு இது ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷனாக நான் எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதனால் இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், எல் உன்னோட கேம் நீ தனியாக விளையாடு, என்னோடய கேம் நான் தனியாக விளையாடுறோம். உன் ஃபேமிலிலேருந்து வந்து போயிட்டாங்க, என் ஃபேமிலிலேருந்து வந்து போயிட்டாங்க. எல்லாரும் சொன்னது என்ன, உன் ஃப்ரெண்டு மெயினாக சொன்னது என்ன, தனியாக விளையாடு, வெளியில் வந்தால் பார்த்துக்கலாம், நீ ஷூட்டிங்குன்றது போவ வருவ, நான் நிறைய ப்ரோக்ராம் பண்ண போவேன், அப்பயும் ரெண்டு பேருக்கும் பார்த்து பேசுறதுக்கு கூட டைம் இருக்காது. அப்படி இருக்கும்பொழுது இங்கே இருக்கும்போது ஒரே வீட்டில் இருக்கிறன்றதுனால தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். பார்வதி என்ன சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா, இப்போ தலை டாஸ்கில் கூட நீ பாலை அத்தனை பாலுமே நீ மட்டும்தான் என் பாலை உடச்ச அப்படின்ற மாதிரி, பலூனை உடச்ச அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் டாஸ்கில் கூட எனக்கு நீ கொடுக்கல, ஆனால் அமித் என்ன சொன்னார்னா கம்ருதீன் கண்டிப்பாக உனக்கு தான் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துலலாம் நீ என்னை ஹர்ட் பண்ணும்போது நான் எவ்வளோ உடஞ்சி போயிருந்தேன்றது உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து கம்ருதீனை பார்த்து கேட்டாங்க. அதுக்கு கம்ருதீன் என்ன சொன்னார்னா, எல்லா கேமுக்குமே நீ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணலை, அது கேம், அது நம்ம வந்து ஒரே ஆள்கிட்டே இருந்தால் போர் அடிச்சிரும்ல, அதனால தான் நான் கம்ருதீன் இந்த ஆன்சரை சொல்லிவிட்டு கழண்டுக்கிட்டாரு. சரி இப்போ என்ன சொல்ல வர அப்படின்ற மாதிரி எல்லாம் பாஸ்ட் is past முடிஞ்சு போச்சு, இப்போ என்ன சொல்ல வர அப்படின்றது கம்ருதீன் வந்து பார்வதியை பார்த்து கேட்டார். அதுக்கு பார்வதி என்ன சொன்னாங்கன்னா, உன் கேமில் நீ ஃபோக்கஸ் பண்ணு, என் கேமில் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், நம்ம விளையாடுவோம் போவோம், நீ யார்கிட்ட வேணால் பேசு பழகு, ஆனால் அரோரா கிட்ட மட்டும் பேச வேண்டாம், பழக வேண்டாம், அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நான் வந்து உங்கள்கிட்ட உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பு ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கிறேன்றது என்னுடைய ஃபீலிங்ஸ் என்னன்றது என்னை பற்றி உனக்கு தெரியும், அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீ மொத்தத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பார்வதி சொன்னாங்க. ஆனால் அடுத்த செகண்டு சரி ஓகே, நான் இப்போ புரியுது அது எனக்கு, நான் அதை மெயின்டைன் பண்ணுறேன், நீயும் வந்து உன் விளையாட்டில் கா ஃபோக்கஸ் பண்ணி கான்சன்ட்ரேஷன் பண்ணு, மோஸ்ட்லி வந்து எல்லாத்துக்குமே என்னை வந்து எதிர்பார்த்து நீ நிற்காத அப்படின்ற மாதிரி கம்ருதீன் வந்து பார்வதிக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகே, என்னை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும், ஸ்டார்டிங்லேருந்து என்ன நான் மட்டும்தான் பார்த்துட்டுருக்குறேன், அதனால் என்னை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும், நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லிட்டாங்க. சரின்றது அந்த கான்வர்சேஷன் அப்படியே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்க்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. Please please friends, please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.